சிம்மராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்தில் 9ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்து கொண்டிருந்த குரு இப்போது தொழில் ஸ்தானத்துக்கு வருகிறார். 10ஆம் இடத்தில் இருக்கிற குரு வந்து பதவியை பறிப்பார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறதே ஐயா. எல்லா ராசிக்கும் அவர் அப்படி செஞ்சிடறது இல்லைங்க. சுபரின் வீட்டில் சுபருடைய அமைப்பாக இவரும் சுபர், சுக்கிரனுடைய வீட்டிற்கு போகிறார், அதுவும் சுபர் என்கின்ற நிலைமையில உங்களுக்கு பதவி பட்டம் போன்றவைகளை தரக்கூடிய அமைப்பில் தான் சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே இப்போதைய அமைப்பு இருக்கிறதே தவிர கண்டிப்பாக இருக்கின்ற இடத்தை அப்படியே ஏதேனும் ஒரு நிலையில் கெடுக்கின்ற அமைப்பாக கண்டிப்பாக இல்லை. அதே நேரத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை பத்தில் இருக்கக்கூடிய குரு தருவார். என்ன மாற்றம் தருவார்? வீடு மாற்றம் தரலாம், அல்லது தொழில் மாற்றம் தரலாம், தொழில் இட மாற்றம் தரலாம். வீட்டையே வேற எங்கேயாவது ஒரு இடத்துல, அதாவது ஒத்திக்கு போகக்கூடிய அமைப்பு, வாடகையில் இருந்தவர்கள் ஒத்திக்கு போகக்கூடிய அமைப்பு, ஒத்திக்கு இருப்பவர்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு என ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நிலைமையில தான் இப்போதைய அனைத்து சிம்மராசிக்காரர்களுக்கும் அமைந்திருக்கிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்தை நேரடியாக பார்ப்பார். 4ஆம் இடம் என்பது வீடு, வாகனம், சுகம், கல்வி மேன்மை போன்றவைகளை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இப்போது முழுமையாக நல்ல விதத்தில் அப்படியே சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. என்ன நடக்கும்? மாணவர்களுக்கு என்ன மேற்படிப்பு படிக்கலாம் என்பதில் ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதல்கள் இருக்கும். அப்பா அம்மா சொல்கிறத நம்புறதா, நம்ம மனசு சொல்கிறத நம்புறதா, திடீர்னு நண்பர்கள் இந்த காலேஜில் போய் சேர்றேன்றாங்க, அந்த காலேஜில் போய் சேர்றேன்றாங்க, அந்த மேற்படிப்பு படிக்கலான்றாங்க, யாரை விட்டு கொடுப்பது என்பது போன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய பதின்பருவ மாணவர்கள் அனைவருக்குமே நல்ல விதமான வழிகாட்டுதல்கள் 4ஆம் இடத்து குருவின் பார்வையால் கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான தன்மைகள் இப்போது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் உண்டு. அதே போலவே நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு தனலாபங்கள் கிடைக்கும். தொழில் மூலமாக இது வரைக்கும் வருமானம் இல்லாதவங்க, ஒரு சுய தொழில் பண்ணுறங்க, ஒரு தயாரிப்பு பண்ணுறங்க, அந்த தயாரிப்பு அந்த ப்ராடக்டை வந்து மார்க்கெட்டில் எப்படி என்னால் விற்கிறதுன்னு தெரியல, இந்த மாதிரியான இணையத்தினுடைய தயவுகள் தேவைப்பட்டவர்களுக்கு சமூக ஊடகங்களில் சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போது கடுமையான ஆதரவுகள் வந்து, அல்லது சமூக ஊடகங்களை பற்றிய விழிப்புணர்வுகள் வந்து அதில் எப்படி ஜெயிக்கிறது, எப்படி ப்ரொடக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான வருமானம் வரக்கூடிய வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவே சிம்மராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. சிலருக்கு கடன் வாங்கி தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, கடன் வாங்கி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே இருக்கின்ற பழுதுபட்ட பழைய வாகனத்தை மாற்றிவிடக்கூடிய அமைப்பு, ஒரு கடன் கொடுத்து, அதாவது அம்மாவின் சொத்துக்கள் பேரில் ஏதேனும் ஒரு விதத்தில் கடன் வாங்கி அதன் மூலமாக தொழில் செய்ய வேண்டிய அமைப்பு என ஒரு வளர்ச்சிக்கான வித்திடுகின்ற ஒரு நல்ல விதமான அமைப்புகள் தான் இப்போது 10ஆம் இடத்து குருவால் ஏற்படும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு எல்லாவற்றுமே நல்லதாகத்தான் முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு நீங்கள் நடைபோட வேண்டிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவே இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். பெண்களுக்கு ஒரு சிறப்பு நன்மைகள் இருக்குங்க. இது வரைக்கும் ஒரு ஆண் செய்யக்கூடிய வேலையை பெண் செய்ய முடியுமா என்கின்ற தயக்கத்தில் அலுவலகத்தில் உங்களை ஒரு மாதிரி ரெகக்னைஸ் பண்ணாமல், அங்கீகாரம் பண்ணாமல் இருந்தவங்க எல்லாருக்குமே இப்போது பதவி உயர்வுகள் கிடைக்கப் போகிறது. அதாவது ஆம்பளைங்களை வேலை வாங்குற அளவுக்கு பெண்ணுக்கு மேனேஜர் போன்ற அமைப்புகள், லீடர் போன்ற அமைப்புகள், தலைமை பொறுப்பு வழங்கக்கூடிய அமைப்புகள் சிம்மராசிக்கார பெண்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய அளவில் நல்ல அளவில் இருக்கும். அதை போலவே ஒரு வயது பெண்களுக்கு தூர இடங்களில் போய் பணி செய்யக்கூடிய அளவிற்கு பெற்றோர்களுடைய அனுமதி, தூர இடங்களில் போய் படிக்கக்கூடிய அளவிற்கு கல்விதான் முக்கியம் என்பதற்கிணங்க பெண்ணை தனியாக அனுப்ப பயந்து கொண்டிருந்த சிம்மராசிக்கார பெண்களின் பெற்றோர்கள் அனைவருக்குமே நல்ல விதமான மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த அந்த மாற்றங்களின் மூலமாக முன்னேற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய சிறப்பான குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த 2024 குரு பெயர்ச்சி.